வணக்கம். வழக்கறிஞர் தமிழ்வேந்தன், ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்காக வேண்டி.
வணக்கம். இப்போ முக்கியமான கேள்வி, armstrong கொலை கேஸை பற்றி நாளுக்கு நாள் ஒவ்வொரு நியூஸ் வருது. நீங்களும் பல்வேறு தரப்பட்ட கருத்துக்களையும் உங்களுடைய ஆணித்தரமான பதிவுகளை பதிவு பண்ணிட்டு வரீங்க. அதுக்கு இடையில இந்த யூடியூபர்ஸ், அதாவது கிரைம் ரிப்போர்ட்டிங் இல்லாதவங்க எல்லாருடைய வீடியோ பதிவுகளையும் பார்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு கலவையை போட்டு அடித்து போலீஸ் வந்து இஷ்டத்துக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க, சினிமாக்காரங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் 4 நாள் வக்கீல் வச்சாங்கன்னா என்ன ஆகும், இந்த கேஸ் ஒன்றும் இல்லாமல் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு உங்களுக்கான பதில் என்ன?
முதல்ல ஒருத்தவங்களுக்கு 4 4 வக்கீலே பேச முடியாதுங்க. ஒரு வக்காலத்தில் 4 வக்கீல் பேர் போட்டிருக்கலாம், ஒரு வக்கீல் தான் பேச முடியும். அதுவே தப்பு. இவங்க 4 4ன்னு அதான் சொல்கிறேன். வாய்க்கு வந்ததே பேசுறதுன்னு அதான் சொல்லிட்டீங்களே. வாய்க்கு வந்ததை, தங்களுக்கு தெரிந்ததை, இந்த அரசு மேலே உள்ள காழ்ப்புணர்வில் இந்த அரசை ஏதாவது குறை சொல்லணும். அதாவது அரசின் மீது விமர்சனம் இருக்குமானா இருக்குங்க, காவல்துறை மேலே விமர்சனம் இருக்குன்னா இருக்கும். ஆனால் அந்த விமர்சனம் நியாயமானதாக இருக்கணும். அது ஒரு புரிந்துணர்வான விமர்சனமாக இருக்கணும். இதை பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது. போட்டு அடிக்கிறது, இது அப்படி, இது இப்படி, இது அப்படி தான் நடந்துச்சு, இது இப்படி தான் நடந்துச்சுன்னு இவங்களாவே ஒரு கற்பனை கதாபாத்திரங்களை சொல்கிறாங்க. நான் இன்னைக்கு ஒன்று சொல்கிறேன், இது தனிப்பட்ட வன்ம தாக்குதல்லாம் கிடையாது. armstrong அவர்கள் இறந்துட்டார். அங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனை வாசலில் பெரிய லெவலில் பஸ் ஸ்ட்ரைக் நடக்குது. ஆனால் ஒரே ஒரு பேருந்து கண்ணாடி கூட உடைக்கல. அவ்வளோ கண்ணியமாக அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, நியாயமாக தங்களோட கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. போலீஸும் அவங்கள எதுவும் எதிர்வினை ஆற்றலை. நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுங்கள். கோர்ட்டு அதான் சொன்னிச்சு, அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கணும். armstrong இழந்தது பெரிய இழப்பு நீதிபதி சொன்னார், உயர்நீதிமன்ற நீதிபதி. பெரிய இழப்பு, அதுக்காக வேண்டி சட்ட ஒழுங்கை நாங்கள் கைவிட்டுற முடியாது, அதுவும் பேலன்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அன்னைக்கு போராளிகள்லாம் மைக்கை பிடிச்சி ஆளாளுக்கு பேசுனாங்கல்ல, எத்தனை சினிமா இயக்குநர்கள் பேசுனாங்க, சினிமா நடிகர்கள்லாம் பேசுனாங்க, நீங்கள் கவனிச்சிங்க. இன்றைக்கி அவங்களாம் எங்கே போனாங்க? அவங்கவுங்க அடுத்தடுத்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கும் படத்தோட வெற்றி விழாவுக்கும் போயிட்டுருக்காங்க. அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம் இப்படி போயிட்டு போலீஸு அக்யூஸை தேடி துரத்தி அவங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க, பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிட்டு. இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? வாயை திறக்கிறது கிடையாது. காரணம், அது பிரச்சனையை ஊதி விட்டுறதை மட்டும்தான் வேலை. அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும்? இன்ன வரைக்கும் யாராவது இப்போ நம்ம யூடியூபர்ஸில் நல்ல மாதிரியாக கருத்துக்கள் சொல்கிறவங்களும் இருக்காங்க. இது போலீஸுக்கு உதவிகரமாக விசாரணைக்கு ஒத்துழைக்கிற மாதிரியான வீடியோக்களும் வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. போலீஸுக்கு எதிரான வீடியோக்களும் வருது. இப்போ போலீஸு armstrong வழக்கை ஊற்றி மூட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? இந்த பாருங்க, போலீஸும் அரசு நினச்சிருந்தா ஊற்றி மூடுறதா டே அந்த முதல்ல ஒரு சரண்டரானாங்க பார்த்தீங்களா, அதோடய வழக்கை ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா அது எல்லாமே பொருத்தமாக இருந்துச்சு. ஆற்காடு சுரேஷோட ரிவெஞ்சு தான் இந்த எல்லாமே. அவரோட பிறந்தநாள் அன்றைக்கி தான் மர்டர் நடந்திருக்கு, எல்லாமே சரியாக இருக்குது. நாங்கள் அன்னைக்கே சபதம் எடுத்தோம். எங்கள் அண்ணனோட பிறந்த நாள்லையோ இறந்த நாள்லையோ நாங்கள் என்ன பொன்னே பாலு அவரோட பிரதரே அந்த அஃபென்ஸில் இருக்கார். ஸோ அன்னைக்கே கேஸை வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பண்ணலையே, அரசாங்கம் பண்ண விடலையே. முதலமைச்சர் போனாருங்க நேராக ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு போய் ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்தார். உடனே திடீர் போராளிகள் ஏன் முதலமைச்சர் அன்றே வரவில்லை? திருமாவளவன் எம்பி தான் இருந்தார், அங்கே கூடவே இருந்தார்.
நீங்க திடீர் போராளிகள்னு யாரை குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
சினிமா இயக்குநர்கள், திரைப்பிரபலங்கள் அன்னைக்கு வந்தாங்கல்ல, பேசினாங்க. நான் அப்புறம் வந்துட்டு மேடையில் பேசக்குள்ள, மேடையில் பேசுகிறது சேனலில் பேசுகிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குது. எல்லாமே இதெல்லாம் ஆவணங்கள், அழியாது. நான் இறந்து போயிடுவேன், இன்னும் யாருமே இருக்க மாட்டோம். ஆனால் இந்த ஆவணங்கள் இருக்கும். என்றோ பேசின பழனிபாவோட வீடியோ இன்றைக்கி ட்ரிகர் ஆகிட்டு தானங்க இருக்குது. அந்த வீடியோ பார்க்கக்குள்ள ஒரு இப்படி ஒரு தலைவர் இருந்திருக்கான எழுச்சியான்னு. அறிஞர் அண்ணாவோட வீடியோ பார்க்கக்குள்ள உங்களுக்கு ஒரு அறிவு சார்ந்த விஷயம் வரலையா? பெரியாரோட ஆடியோ வீடியோ கேட்கக்குள்ள உங்களுக்கு ஒரு அறிவு தோற்றம் தோன்றலையா? ஐயா அப்துல் கலாமோட பேச்சை கேட்கக்குள்ள உங்களுக்கு இதெல்லாம் ஆவணங்கள்ங்க, விளையாட்டு விஷயம் கிடையாது. ஏதாவது பேசி வச்சுட்டு போகிறது. அன்னைக்கு பேசிட்டு சென்னையே ரவுடி தான், நம்ம ரவுடித்தனம் பண்ணணும், இது வந்து ஒரு இளைஞர்களுக்கு சொல்கிற வழிகாட்டுதலாங்க. நான் இது ரொம்ப வெறுக்கிறேங்க. வடசென்னையில் கூட ஒரு டயலாக் வச்சுருந்தாங்க, நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வந்து ரவுடித்தனம் பண்ணணும்னா பண்ணணும்னு. அப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடாது இளைஞர்களுக்கு. நல்லா படிக்கணும், அம்பேத்கராக தான் சொன்னார், நல்லா படிக்கணும், அது வழியாக வர்றது தான் எம்பவர்மெண்ட்டுன்னு சொல்லி கொடுத்தாரு. நீங்கள் திருமாவளவன் அவரோட பேச்செல்லாம் கேளுங்க. எந்த ஆரம்பகால பேச்சுக்கள் வேறு மாதிரி இருந்திருக்கலாம், அது கட்சியை கட்டமைக்கக்குள்ள எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் வருவாங்க, ஏதாச்சும் வீடியோ எடுத்து போடுவாங்க, அது ஆரம்ப காலத்தில். ஆனால் அவர் ஒரு மூத்த ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதியாக நான் இன்றைக்கி திருமாவளவனை பார்க்குறேன். ஒரு ஒரு பேச்சையும் கேளுங்களேன். எம்பவர்மெண்ட் மீன்ஸ் நீங்கள் வந்து கல்வி மூலியமாக தான் அதிகாரம் வரும், நம்மள்ட்ட எதுவுமே இல்லை. அந்த எம்பவர்மெண்ட்டுங்கிறது எப்படி வரும் அப்படின்றதுக்கான அழகான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். நீங்கள் கூட இருக்கவங்கள, உங்களை நம்பி இருக்கவங்கள ட்ரிகர் பண்ணிடக்கூடாது. இதை பழனிபாபா இப்போ சொல்லியிருக்காரு ஒரு மேடையில், இந்த இளைஞர்களை தூண்டி விட்டானா ஒரு நொடி ஆகாது, என்ன வேணுமோ செய்வாங்க. ஆனால் நீங்களெல்லாம் விதை நெல், உங்களை விருந்தாக்கக்கூடாதுன்னு சொன்னார். விதை நெல்லை விருந்தாக்க மாட்டாங்க, ஏன்னா அது அடுத்த கல்ச்சரே போயிடும், மகசூலே போயிடும். அதுமாரி இளைஞர்கள் இருக்கிறாங்க, எழுச்சியாக இருக்கிறாங்கிற வழி நடத்தணும். நல்லா கல்வி படிக்கணும், கல்வி வழியாக நீங்கள் நல்லா மேலே போகணுங்கிறது தான் சரியான வழி கூட. அதை எடுத்துகிட்டு ரவுடித்தனம் பண்ணணும், நம்ம கட்டி ஆளணும், இதெல்லாம் தவறானதுதான். வந்து இளைஞர்களுக்கு நம்ம நல்வழி காட்டுறதா இருந்தால் சரியாக இருந்திருக்கும். ஆம்ஸ்ட்ராங் அவருமே கடைசி கட்டங்களில் நிறைய பேர் படிக்க வச்சிருக்காரு. காரணம் அதுதான் சரிங்கிற கண்டுபிடிக்கிறார்.
அது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
நிச்சயமாக சொல்கிறேன், அவர் உயிரோடு இருக்கக்குள்ள அவரோட வீடியோலாம் இல்லை, வரவே இல்லை. இப்போ தான் ஒன்று ஒன்றா வருது. இந்த பேனாவுக்கு ஒரு விளக்கம் சொன்னாருங்க. இந்த பேனாவுக்கு ஒரு செம்ம விளக்கம் அது. இந்த பேனா என் பாக்கெட்டில் வந்துச்சுன்னா 200 வருஷம் வேண்டாம், 100 வருஷம் வேண்டாம், 50 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த பேனா என் பாக்கெட்டுக்குள்ளே வரல. எங்கள் அப்பா தாத்தா அந்த பேனா வச்சில்ல, ஆனால் இன்னைக்கு இந்த பேனா என் பாக்கெட் வந்துருக்குது அப்படின்னா அதுதான் கல்விங்கிறத அந்த விளக்கத்தை சொல்கிறாரு. எங்கள் வீட்டில் ஒருத்தர் தான் வேலைக்கு போனார், அவர் மூலயமா நாங்கள் எல்லாம் படித்து வெளியில் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது எதிர் விமர்சனம், எதிர் தர்க்கம் எல்லாத்துக்கும் இருக்குங்க. எல்லாருக்கும் நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்காமல் இருக்கவே இருக்காது. ஹிட்லர் தான் சொல்லுவார், அடால்ஃப் ஹிட்லர், நிலவு போன்றவர்கள் மனிதர்கள், இருள் சூழ்ந்த இன்னொரு முகமும் உங்களுக்கு இருக்கும்னு ஹிட்லர் சொல்லுவார். எல்லாருக்குமே இன்னொரு பிளாக் பேஜஸ் இருக்குது. பட் நம்ம ரைட் பேஜஸை எவ்வளோ தூரம் ப்ரொஜெக்ஷன் பண்ணுறோமோ அதுதான் நம்ம ரைட் பேஜ். பிளாக் பேஜை எவ்வளோ தூரம் டெலீட் பண்ணிட்டு வர்றோமோ அது நமக்கு நல்லது. தவறு செய்கிறது இயற்கை, எல்லாருக்கும் இயற்கை தான். பெர்னாட் ஷா சொன்னது எரர் is ஹியூமானிட்டின்னார். எல்லாரும் தவறு செய்கிறவங்க தான். ஆனால் தவறை நாம் திருத்தி கொள்ள வேண்டும். அந்த தவறு மறுபடியும் நிகழாத ஒன்றும் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ படம் எடுக்கிறது, காட்சிப்படுத்துறது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
அதான் அந்த பிரபல இயக்குநர்களை வந்து ஒரு மயிலாப்பூர்ல இருக்கிற ஒன்றும் பிரபல ரவுடிலாம் கிடையாது, அவர்கிட்ட போய் கதை கேட்டு ஒரு படம் பண்ணாரு. இப்ப படம் பண்றவங்கலாம் ரவுடிகளை குளோரிஃபை பண்ணி பாடுறதும், கஞ்சாக்களை இப்படி பண்ணணும், அந்த கஞ்சாக்களுக்கு இருக்கிற பல பேர்களை பல விதமா அதை திரிச்சு அப்படி படம் பண்றதையே காட்டி சமூக பொறுப்பை மறந்துடுறாங்க. கடைசியில ஹீரோ திருந்திடுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா பசங்க எடுத்துக்கிற விஷயம் வந்து அந்த கெட்ட விஷயங்கள்ல தானே.
நான் இது இந்த ஹீரோக்கள்னு சொல்லலை, நான் வந்து சிவாஜி கணேசனே சொல்லுவேன். லவ் ஃபெயிலியர் ஆகிட்டுனா அடுத்தது வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு படம் எடுத்திருக்கணும். இல்லை லவ் ஃபெயிலியர் ஆகிட்டுனா நம்ம படித்து அந்த லவ்வை விட பெரிய மனிதனாக ஒன்று வச்சுருக்கணும். தண்ணியை போட்டுட்டு யாருக்காக அப்படின்னு கத்துனா, ஓ லவ் ஃபெயிலியர் ஆகிட்டா தண்ணி அடிக்கணும். இந்த சினாரியோ யார் கொடுத்தது நமக்கு? அவர் அது எடுத்திருக்க கூடாது. ஐயா மறைஞ்சிட்டாரு, அந்த இயக்குனர் எடுத்திருக்க கூடாது.
அது அந்த இயக்குனர்.
அவருக்கு அந்த காட்சி அமைப்பு வச்சிருக்க கூடாது.
இல்ல சிவாஜி அவர்களை குறை சொல்ல முடியாது, அது இயக்குனரோட.
இயக்குனர் கடைசி வரையும் எம்ஜிஆர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ காட்சிகளில் நடிக்கலைங்க அவர். காரணம் அப்படி என்னை பார்க்கக்கூடாதுன்னு அவர் என்னை அப்படி பார்த்துடக்கூடாதுன்னு ராமராஜன் அதுமாதிரி நடிக்கலை. கடைசி வரையும் ஒத்துக்கலை. அந்த மாதிரி காட்சி அமைப்புகளுக்கு அவர் ஏற்றுக்கலை. ஸோ இதுக்கு எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அடுத்தது திரு ரஜினிகாந்த் அவர்களை நான் சொல்லுவேன். புகைப்பிடிக்கிறது வந்து அதிகமாக இளைஞர்கள்ட்ட வந்து அவருடைய ஒரு காட்சி அமைப்பு, சிகரெட்டை தூக்கி ஸ்டைலாக போட்டு பிடிச்சது, அது சினிமாவுக்கு செஞ்சதுங்கிறது அவருக்கு தான் தெரியும். பர்சனலாக பார்த்தீங்கன்னா எம்எம் நம்பியார் வந்து எல்லா படத்துலையும் தண்ணி அடிக்கிற மாதிரி காட்சி இருக்கும். பல லேடிஸோட நீச்சல் குளங்களில் படுத்து கிடக்கிற மாதிரி காட்சி இருக்கும். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் மிகப்பெரிய ஐயப்ப பக்தன். கடைசி வரையுமே வீட்டு சாப்பாடு சாப்பிட்டவர். ஷூட்டிங்கில் கூட ஒரு பொண்டாட்டி கல் வச்சு சமைச்சு அவர் சாப்பாடு கொடுக்கும்பா. கரிமீன் சாப்பிடாதவர், புகைப்பழக்கம் இல்லாதவர், மதுப்பழக்கம் இல்லாதவர், பாலியல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிக கண்ணியமான ஒரு நடிகர் நம்பியார். ஆனால் அவரை எப்படி பார்த்தோம்? நம்ம வில்லனாவே பார்த்தோம். நம்பியார்னா இப்படி தான் இருப்பார். அப்போ வில்லன் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வில்லத்தனம் பண்ணுறாங்களா, இப்படியே கையை கசக்கிட்டு நம்பியார் மிரட்டுற மாதிரிலாம் சீன் வைப்பாங்க. அவர் பல்வேறு காட்சி அமைப்புகள் வச்சாங்க. கதைக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு காட்சி வைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் மெனக்கெட்டு கதைக்கு சம்மந்தமே இல்லாமல் முழுக்க ரவுடிசத்தை ப்ரொஜெக்ஷன் பண்ணுற மாதிரி படங்கள் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. நான் பார்த்துட்டு ஒரு ஒரு சினிமாக்களையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ vetrimaaran வந்து ஒரு படம் எடுத்து வடசென்னை எடுத்தார். அது வந்து ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்குன்னு சொல்லி மயிலை சிவகுமார் அவர்கிட்ட போய் கதை கேட்டு புகைப்படமே ஒன்றா எடுத்திருக்காங்க. உங்கள்கிட்ட கூட யூடியூப்லலாம் இருக்குது, கூகுளில் இருக்குது, அந்த புகைப்படம் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து ரவுடிசத்தை ப்ரொஜெக்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? வட சென்னைனா இப்படி தான் இருப்பாங்களா? ஏன் தென் சென்னையில் கொலையே நடக்கிறது இல்லையா?
அது தவறு இல்லை. ஒரு ஏரியாவையே ஒரு பகுதியவே இன்னும் வந்து ரவுடி அப்படின்னு காமிக்கிறது எந்த வகையில் சரி? அது சரியான விஷயமே கிடையாது. இப்போ மெட்ராஸ்னு ஒரு படம் எடுத்தார், யார்? பாரஞ்சித் எடுத்தார். அந்த படத்தில் எல்லா ரவுடி சுற்றி காமிக்கக்குள்ள கடைசா கதாநாயகன் வந்து அந்த தீண்டாமைக்கு எதிராக ஒரு பள்ளிக்கூடம் நடத்துகிற மாதிரி கதையை முடித்தார். ஆனால் எவ்வளோ ரணகலமாக அந்த படம் போகும், ஒரு சுவருக்காக வேண்டி சண்டை நடந்துச்சுன்னு. இப்போ vetrimaaran அவருடைய படமே அசூரன் படம், அது கிட்டத்தட்ட கீழவெண்மணி சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுத்தது. கீழவெண்மணி சம்பவத்தில் அந்த கொளுத்தி விடப்பட்ட சம்பவம். ஆனால் கடைசியாக முடிக்கக்குள்ள அவர் எப்படி முடிக்கிறாரு? இந்த மேட்டு ஜாதி வர்க்கம் அப்படின்னு முடிக்கிறார். யார் அந்த மேட்டு ஜாதி வர்க்கம்? ஏன் அப்படி முடிக்கணும்? அந்த கொலையை செஞ்சது யார்? கீழவெண்மணி சம்பவத்தில் இரா கோபாலகிருஷ்ணன் நாயுடு தான் அதில் வந்து சம்பவத்தில் ஈடுபட்டவர். ஏன் அவர் பேரை சொல்ல வேண்டியதானே? ஒரிஜினாலிட்டி தானே கதை எடுக்கிறீங்க, ஏன் சொல்லலை? மொத்தம் போக்க எல்லாரையும் கோத்து விட்டு போகிறது. இன்னைக்கு எல்லாரும் ஒன்று மண்ணா இருக்கிறது வந்து இது பெரிய பிரிவினவாதத்தை உண்டு பண்ணுறதா நான் கருதுறேன். இப்போ உதாரணத்துக்கு தளபதினு ஒரு படம் பார்த்தோம். அதில் மம்முட்டி ரஜினி யார்? ரவுடி தான் அந்த கேரக்டர். ஆனால் அவங்க மம்முட்டி இறக்கக்குள்ளே நமக்கு அப்படியே ஈரக்குள்ளேயே நடுங்கி போகிற அளவுக்கு திரைக்கதை அமைச்சாங்க. நாயகன் படத்தில் கமலஹாசன் யார்? அந்த ஊருக்கு அவர் ரவுடி தானே. ஆனால் அவரை நம்ம வந்து அவர் இறந்து கீழே விழக்குள்ளே அப்படியே தென்பாண்டி சீமையிலேன்னு இளையராஜா டோனில் அவருக்குள்ள அப்படியே நமக்கு கண்ணு தண்ணி ஊற்றுற அளவுக்கு படத்தை எடுத்தாங்க. எப்படி ஒரு ரவுடியை நியாயப்படுத்த முடியுது? ரவுடிங்கிறவன் ஆன்டி எலமெண்ட்டு, இந்த சொசைட்டிக்கு எதிரானவர்கள், அவங்கள எப்படி நியாயப்படுத்துறீங்க? ஒரு ஒரு படத்துலையும் பாருங்கள், அரசுக்கு எதிராக இருக்கிற எல்லாருமே ஆன்டி எலமெண்ட், அவங்கள எப்படி நியாயப்படுத்துறீங்க? நான் பார்த்தேன் ஒரு சின்ன இது உண்மை சம்பவத்தை சொல்லிடுறேன். இங்கே நுங்கம்பாக்கம் டி நகர் பகுதியில் இரவு ரோந்து பணியில் இருந்த காவலர்களை ஒரு 4 பேர் அடிக்கிறாங்க கம்பை புடிங்கிட்டு. அந்த போலீஸு வீக்காக மாட்டிக்கிட்டாங்க, 4 பேர் அடிக்கிறாங்க. கீழே கமெண்ட் பாக்ஸை பார்த்தா நல்லா அடிங்க, போட்டு கொல்லுங்க போலீஸை, இவங்களை விடாதீங்க, இவ்வளோ திட்டு பசங்க இப்படியே எழுதுறாங்க கீழே. நான் நினச்சேன் 12 மணிக்கு செகண்ட் ஷோ விடுறதே இன்னும் ஒரு 1.5 ஹவர் கழிச்சு தான் விடுவாங்க. 12 மணிக்கு காக்கி சட்டை போட்ட போலீஸ்காரருக்கு இந்த நிலைமைன்னா நம்ம ஒரு பொண்டாட்டி புள்ளியோட போக்குள்ள நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அதை ஏன் உணர்றது இல்லை? காவல்துறை தவறு நடக்குதா தவறு. நான் இன்னைக்கு காவல்துறையில் இந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கெல்லாம் நான் எதிராக பேசுகிறவன் தான். சாத்தான்குளம் சம்பவம் மனித குலம் இருக்கும் வரை மிகப்பெரிய கொடுமை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்ல போலீஸும் இருக்கிறாங்கல்ல, அவங்க தானே பாதுகாப்பு. அதை விடுத்துட்டு அவங்களுக்கு எதிராக திருப்புறது. எந்த படத்துலையாவது ஒரு வடசென்னையில் ஒரு போலீஸ்கார் வருவார், டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லக்குள்ள அவரை அடித்து கழுத்தில் கத்தி வச்சு தவுளுண்டு ஆங்கிறதாண்டா அவ்வளோ பெரிய கப்பலை நிப்பாட்டுதுன்னு. அப்போ ஒரு ஏசிடிசியை போய் நீ அடிச்சின்னா என்ன ஆகும் அதுக்கு பிறகு? இல்லை அடிக்கலாமா? இதெல்லாம் வந்து நம்ம இளைஞர்களை காட்சிப்படுத்துறது. அப்போ இளைஞர்கள் ரயிலில் பட்டாக்கத்தி தீட்ட தான் செய்வாங்க. நீங்கள் எடுக்கிற காட்சிகள் அப்படின்னு இருக்குது. ஒரு சமுதாயம் ஒரு கட்டமைப்புனா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த சூரிய வம்சம், இந்த மாதிரி திரைப்படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப பின்னணி, ஒரு குடும்பம்னா இப்படி இருக்கணும், இந்த ஆனந்தம்னு.
இது சொன்னா உங்களை கிரிஞ்சு பூமர்ல சொல்லுவாங்க.
இல்லை பரவாயில்ல, நான் பூமராகவே இருந்துட்டு போகிறேன். ஆனால் மற்ற முட்டாயெல்லாம் போட்டோன்னு உள்ள வாய்க்குள்ளே போயிடும். பூமர் தான் ரொம்ப நேரம் ஸ்விங் பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் பூமராகவே இருக்கேன். ஆனால் எனக்கு பிறகு வர்ற தலைமுறைகள் துப்பாக்கி வடிவிலோ கத்தி வடிவிலோ அவன் சுற்றக்கூடாதுங்கிறதொட்டு தான் இவ்வளோ அக்கறை நம்ம எடுக்கிறோம். நம்ம இல்லாட்டி இது நம்ம எதுக்குங்க டைம் வேஸ்ட் பண்ணி இதை பேசுகிறது என்ன இருக்குது சொல்ல போதுங்க? யாருக்கும் 10 பைசா ப்ராஃபிட் இல்லை, கிடையாது. ஆனால் நம்ம என்ன சொல்ல வர்றோம், நல்ல விஷயங்கள் எடுங்க. விடுதலை எடுத்தார், அது தமிழரசனுடைய கதை. அதுவே அரியலூர் ரயில் பிரட்டினதில் ஆரம்பித்தார் அந்த கதையை. அதுவே எனக்கு வருத்தம். ஏன்னா அவரே தவறுன்னு உணர்ந்த விஷயம் அது ரயில் சம்பவம். அதுக்கு பிறகு அங்கே நடந்த மலைவாழ் மக்களோட கதைகள் எடுத்தாங்க. Right, okay. இப்போ நக்கீரன் எடுத்தார் ஊஸ் முனுசாமின்னு, அந்த மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறத படமாக்குனாங்க. ரைட், இதெல்லாம் ஆவணப்படுத்தப்பட வேண்டியதுதான். இதே ஒரு சுதந்திரத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கின சுதந்திரம் எப்படி இருக்குன்னு ஏதாவது ஒரு படம் எடுத்திருக்கீங்களா இது வரைக்கும்? இவ்வளோ புத்தகம் படிச்சேங்கிறீங்க, இவ்வளோ நாவல் படிச்சேங்கிறீங்க. கப்பலோட்டிய தமிழன் தான் சொத்தை பூரா விற்று, வக்கீலுங்க அவர் ஒரு வழக்கறிஞர், எல்லாத்தையும் விற்று மக்கள்கிட்ட க்ரௌட் ஃபண்டு, அன்னைக்கே க்ரௌட் ஃபண்டு வாங்குற அளவுக்கு அவர் நாலேஜ் இருந்திருக்கு. 2 கப்பல் வாங்கி விடுறாரு, சுதேசி கப்பல், அதையும் விற்றுட்டாங்க வெள்ளைக்காரன்ட்ட. கடைசியாக வந்து வெளியில் வர்றாரு. 40 ஆண்டுகள் சிறையில் இருந்த ஒரே ஒரு சுதந்திர போராட்ட தியாகி கப்பலோட்டி தமிழன் மட்டும்தான். எத்தனை பேருக்கு தெரியும் கப்பலோட்டி தமிழனை? பாபு சிதம்பரனார் எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் சிறையிலேருந்து வெளில வர்றார். அவரை அழைப்பதற்கு இங்கே ஒரு நாதி இல்லை. அவரோட கணக்கு புள்ள இருந்தார், பிள்ளைவாள் அப்படின்னு. இந்த ஜனத்துக்கு நன்றியே இல்லைன்னு, நன்றிக்காக நான் எந்த வேலையும் செய்யலை அப்படிங்கிறாரு. அப்போ எட்டியிருந்து ஒரு குரல் கேட்குது, போர்வை போத்தி கொண்டு, பிள்ளைவாள் அப்படின்னு. யார் நீங்கள் அப்படின்னு. நான் தான் உங்களுடைய சுப்பிரமணிய சிவம் அப்படிங்கிறாரு. சிவம் அப்படின்னு கட்டிப்பிடிக்க கிட்டக்க போகிறாரு. பிள்ளைவாள் கிட்டக்க வந்து விடாதீங்க, எனக்கு இது தொழுநோய் வந்திருக்கிறது, உங்களையும் தொற்றிக்கும் தொழுன்னு, உன்னை பற்றிய தொழு என்னையும் பற்றி கொள்ளப்பட்ட நண்பான்னு கட்டி பிடிக்கிறார். இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் சுப்பிரமணிய சிவாவை? நீங்கள் ஏன் படம் எப்படி எடுக்கிறீங்க? பூரா அக்கப்பூரா அடிச்சாட்டியம், பூரா ரவுடிசம். மெட்ராஸ்னாலே கப்பலோட்டிய தமிழ் சொன்னோன்னா கண்ணு தண்ணியை கலங்கிட்டு. ஏன்னா அவ்வளோ ரத்தத்துக்கு பிறகு தாங்க நம்ம இந்த விடுதலையை வாங்கியிருக்கோம். விடுதலை வாங்கிட்டு இன்றைக்கி உட்காந்துட்டு பூரா அக்கப்போருக்கு படத்தை எடுக்கிறது, ரவுடிசம், கத்தி எடுத்து சீவுறது. இப்போ லோகேஷ் கனகராஜ்னு ஒரு இயக்குனர் 3 நல்ல படங்கள், வெற்றி படங்கள்லாம் 4 படங்கள் கொடுத்துருக்காரு. அதில் மாஸ்டரில் அந்த விஜய்ங்கிற கேரக்டர் வந்து அப்படி ஒரு தண்ணி வாளாவாக காமிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. சாதாரண ப்ரொஃபஸராகவே காமிச்சிருந்துருக்கலாம், அது அவசியம் இல்லாதது. விக்ரம் படத்தில் ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்காக போராடிக்கிட்டு இருக்க ஒரு மனிதனை படம் முடிகிற வரையுமே அவர் ஒரு போத வாளாவாகவே கமலஹாசனை காமிச்சிட்டாங்க. அதை கமல் சாரும் சேர்த்து நடிச்சிருக்காரு, அதை ஒத்து. அதுவுமே தப்பு தானே. லியோ படத்தில் அவ்வளோ பெரிய ட்ரக் மாஃபியாக்காண்டி பெத்த பிள்ளையே பலி கொடுப்பாங்கங்கிற அளவுக்கு படம் எடுத்திருந்தாங்க. கதைக்கு தேவைப்படுகிறது என்றால் ஒரு காட்சியை வைக்கலாம். ஆனால் கதைக்கு தேவைப்படாததை அன்வான்ட் கிரைமை கொண்டாந்து படத்தில் ஏற்றுறதுங்கிறது அனாவசியம் இல்லாது. நீங்கள் கேட்கலாம், படத்தில் நடக்கிற மாதிரி நிஜத்தில் நடந்துருமா?
படத்தை பார்த்தா எல்லாம் செஞ்சிருவீங்களான்னு கேட்கலாம். ரைட், உங்க கேள்வி நியாயமானது.
அது ஒரு கற்பனை தானே.
ஆனால் ரைட், அதான் கற்பனை தானு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. அது ஒரு விதமான இம்பேக்ட்டுங்க. அது ஒரு உந்துதல். நல்ல படங்களை மக்கள் வரவேற்க போகிறாங்க. நீங்கள் ஆனால் அதுக்குள்ளே ஒரு கருத்தியலை கொண்டாந்து புகுத்தி நம்மளுடைய இப்போ எனக்கு என்னை பற்றி படம் எடுத்தால் 1000 வழி எனக்கு இருக்குது. சின்ன வயசுலேருந்து நான் பட்ட கஷ்டம், நான் சிரமப்பட்டதெல்லாம் இருக்குது. அதை கொண்டாந்து ஏன் உங்கள்கிட்ட கொடுக்கணும்? இப்போ உங்களுக்கு வந்து உப்புமாவும் ஜீனியும் பிடிக்குன்னு வச்சுங்க, அதே கொண்டாந்து தட்டில் வச்சு நீனும் சாப்பிட்றான்னு என்னிட்ட ஏன் கொடுக்குறீங்க? எனக்கு தேவையானது நான் சாப்பிடணும்ல. எனக்கு பிடிக்காத ஒரு வச்சு உங்களுக்கு பிடிச்ச ஒன்றை, உங்களுக்கு தேவைப்பட்ட ஒன்றை, நீங்கள் பார்த்ததை நானும் பார்க்கணும் கொண்டாந்து என்கிட்ட ஏன் காமிக்கிறீங்க? நான் எதோ சாப்பிட்டு போகிறேன், என் தட்டில் என்ன சாப்பாடு இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம். நீ மாட்டுக்கறி திங்காதுன்னு என்ன சொல்லாதீங்க. நான் விருப்பப்பட்டால் நான் சாப்பிட்டுக்கிறேன். நாட்டுக்கறி திங்க நாட்டுக்கறி சாப்பிட்றேன், கோழி சாப்பிட்றேன், என்னுடைய விருப்பம் நான் வாழ்வதற்கு. ஆனால் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் ஏன் தேட்டரில் போய் படம் பார்க்குறீங்கன்னு. தேட்டர் பொதுவானதுங்க, நாங்கள் பார்ப்போம், லைப்ரரி மாதிரி அது. நீ ஏன் என் படத்துக்கு வந்தாலும் கேட்கக்கூடாது. நான் உன்கிட்ட 250 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு உட்காந்து படம் பார்க்குறேன். டிக்கெட் 250 ரூபான்னு பாப்கார்ன் 1000 ரூபா வருது ஒரு குடும்பம் மிடில் கிளாஸ் படம் பார்க்குறதுக்கு. அப்போ வந்து இவ்வளோ நான் ஸ்பெண்ட் பண்ணி வந்து பார்க்கக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீ கற்றுக் கொடு, இல்லை என்னை சந்தோஷப்படுத்து. நல்லா ஜாலியாக படத்தை எடுத்து வந்தோம், ரிலாக்ஸாக இருந்தோம், பார்த்தோம், கிளம்பி போயிட்டே இருக்கணும். அதை எடுத்துவிட்டு நீங்கள் போட்டு உங்களுக்கு தோன்றியதையும் உங்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டங்களையும் சிரமங்களையும் கொண்டாந்து புகுத்துக்குள்ளே இங்கே சினிமா காம்ப்ளிகேட்டட் ஆகிடுது. இல்லை, இப்போ யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து போலீஸுக்கு வந்து என்னமோ விளம்பரம் பண்ணுற மாதிரி அவங்கள வந்து டேமேஜ் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. சங்கர் ஜிவாலுக்கோ, அருண் சாருக்கோ, டேவிட்சன் சாருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதை பார்க்கறதுக்கு கூட டைமிங் இருக்காது. பட் அவங்களுக்கு உதவிகரமாக ஒரு வழக்கு பிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல ஒரு நாலேஜ் இருக்குன்னா அதை சொல்லலாம், தப்பு கிடையாது. அவங்களாம் ஐபிஎஸ் முடிச்சுட்டு வர்றாங்க. அவங்க என்ன சினிமா நடிக்கிறா, விளம்பரம் நடிக்கிறா? அவங்க காவல்துறை கடமையாற்ற வந்திருக்காங்க. கலெக்டர் வேலையை பார்க்க. அது நம்மளோட மண்டாலிட்டி எப்படி தெரியுமா ஆகிப்போச்சு. இப்போ ஒரு ஃபுட் ஆஃபீஸர் மெட்ராஸில் பயங்கரமாக செயல்படுறாரு. நேராக போயிட்டு கேமரா எடுத்துகிட்டு போய் அந்த உணவெல்லாம் தரத்தையெல்லாம் செக் பண்ணி உடனடியாக அந்த கடையை சீல் வைக்கிறது, ஃபைன் அடிக்கிறது, கோழி எடுத்து கீழே கொட்டுறது, உடனே கீழே எழுதுறான். இவர் ஒரு விளம்பர பிரியர். ஆமாம் ஆமாம், இவர் பெரிய விளம்பரம் வாங்கி வியூஸ் வாங்கிட்டு இது வாங்க போகிறாரு, யூடியூப்பில் சம்பளம் வாங்க போகிறாரு. அவர் ஒரு வேலையை செய்கிறாரு. இது ஒரு முன்னெடுப்புன்னு நான் சொல்ல வர்றேன். ஒரு முன்னெடுப்பாக இருக்கணும். ஒரு விஷயத்தை வந்து ஓ இப்படியும் செய்யலாமா, இந்த அதிகாரம் நம்மள்கிட்ட இருக்காங்கிறது. அப்போ இவங்களாம் ஒரு முன்னெடுப்பான அதிகாரிகள். அதனால் காவல்துறையை வந்து நம்ம வந்து டேமேஜ் பண்ணுறதுனா தப்பு செஞ்சால் கண்டிப்பாக சுட்டி காட்டுவோம். அது நம்ம எல்லா யூடியூப் பேசுகிறவங்களுக்கும் அந்த கடமை இருக்குது. ஆனால் ஒரு வழக்கு முடிகிறதுக்குள்ளே அந்த வழக்கை பற்றி சம்மந்தம் இல்லாமல் குழப்புற மாதிரி, டைவர்சிட்டி ஆகிற மாதிரி, அக்யூஸ்டு ஃபேவரட்டாக அக்யூஸ்டு தப்பிரிக்கிற மாதிரி விஷயங்களை பேசி கொடுக்க வேண்டாங்கிறது என்னோட கருத்து.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.